மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் குறிப்பிட்டார், நீங்கள் தெருப்பெருக்குபவராக கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் தெருவை பெருக்கிற போது ஷேக்ஸ்பியர் கவிதை எழுதியதைப் போல, மைக்கேல் ஏஞ்சலோ சிற்பம் வடித்ததைப் போல, லியோனார்டோ டாவின்சி ஓவியம் வடித்ததைப் போல, பீத்தோவான் இசையமைத்ததைப் போல நேசித்து செய்தால் அப்போது உங்கள் தெருக்களை பார்த்து ஒரு நாடகம் 24 மணி நேரத்திற்குள் நடக்கிற நிகழ்வுகளை கொண்டுதான் எழுதப்பட வேண்டும், அதற்கு மேல் போகக்கூடாது. ஆனால் ஷேக்ஸ்பியர் அதை உடைத்தார். பியூரிட்டன்ஸ் என்பவர்கள் வந்தார்கள், அவர்கள் நாடகத்தை எல்லாம் தடை செய்தார்கள். ஒருவேளை 50 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பிறந்திருந்தால் நிச்சயமாக அவர் நாடகங்களை எழுதியிருக்கவே முடியாது, ஷேக்ஸ்பியரை நாம் தெரிந்திருக்கவே முடியாது. உலகத்தின் எந்த மூலையிலாவது இப்போது கூட ஷேக்ஸ்பியரின் ஏதாவது ஒரு நாடகம் நடிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அது ஜூலியஸ் சீசராக இருக்கலாம், மேக்பத்தாக இருக்கலாம், ஹேம்லெட்டாக இருக்கலாம், ஐந்தாம் ஹென்ரியாக இருக்கலாம், அல்லது டெம்பஸ்டாக இருக்கலாம். ஏதேனும் ஒன்று நடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அந்த வகையிலே பார்க்கிற போது பேராசிரியர் செல்லப்பன் கூறுவதைப் போல அறப்பரிமாணத்தின் பரிணாம வளர்ச்சியாக ஷேக்ஸ்பியர் திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் திகழ்கிறார். ஷேக்ஸ்பியரோ மேற்கத்திய இலக்கியத்தின் சாரம் ஒட்டுமொத்தத்தையும் சேர்த்தவராக திகழ்கிறார் என்று குறிப்பிடுகிறார். இதிலே திருவள்ளுவரை எடுத்துக்கொண்டால் அவர் எப்படி ஷேக்ஸ்பியர் இருந்தாரோ அதை போல ஒரு கிளர்ச்சியாளராக இருந்தார். அதனால்தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னார். சிறப்புக்கும் செய்தொழில் வேற்றுமையான், சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் என்றவர் கூறியதற்கு பொருள் தொழில்களால் வேறுபாடு என்றல்ல, ஒரு தொழிலை யார் நேர்த்தியாக செய்கிறார்களோ அவர்கள் மேலானவர்கள். உதாரணமாக நீங்கள் செய்வது ஓவியமாக இருக்கலாம், அந்த ஓவியத்தை நீங்கள் அழகாக நேர்த்தியாக செய்தால் நீங்கள் ஒப்பற்றவர். அதனால்தான் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் குறிப்பிட்டார், நீங்கள் தெருப்பெருக்குபவராக கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் தெருவை பெருக்கிற போது ஷேக்ஸ்பியர் கவிதை எழுதியதைப் போல, மைக்கேல் ஏஞ்சலோ சிற்பம் வடித்ததைப் போல, லியோனார்டோ டாவின்சி ஓவியம் வடித்ததைப் போல, பீத்தோவான் இசையமைத்ததைப் போல நேசித்து செய்தால் அப்போது உங்கள் தெருக்களை பார்த்து மேலே செல்கின்ற தேவதைகளெல்லாம் ஒரு நிமிடம் நின்று, ஆகா, உலகத்திலேயே அற்புதமான தெருக்கூட்டுபவர் இங்கே இருக்கிறார் என்று கூறுவார்.
அப்படி அற்புதமாக நீங்கள் செய்தால் நீங்கள் மேலானவர் என்பதுதான் அவர் கூறுகிற கூற்று. அதே திருவள்ளுவர் ஒரு சமுதாயத்தின் உச்சத்திலே வைக்கப்பட வேண்டியவர்கள் உழவர்கள்தான் என்பதை உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று குறிப்பிட்டார். இவையெல்லாம் பேராசிரியர் தேப்போ மானச்சந்திரம் மீனாட்சி சுந்தரம் கூறுவதைப் போல அன்றிருந்த சமுதாய பழக்கங்களுக்கு எதிர்வினையாற்றிய அந்த திருவள்ளுவருடைய போக்கு என்று நாம் கொள்ள வேண்டும். ஷேக்ஸ்பியர் வடிவத்திலே கிளர்ச்சி செய்தார். நீங்கள் அரிஸ்டாட்டில் எழுதிய பொயட்டிக்ஸ் என்கிற ஒரு நூலை எடுத்து பார்த்தால் ஒரு நாடகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற இலக்கணம் கூறப்பட்டிருக்கிறது. அதிலே மூன்று விதிகள் இருக்கின்றன. முதலாவது நேர விதி. ஒரு நாடகம் 24 மணி நேரத்திற்குள் நடக்கிற நிகழ்வுகளை கொண்டுதான் எழுதப்பட வேண்டும், அதற்கு மேல் போகக்கூடாது. ஆனால் ஷேக்ஸ்பியர் அதை உடைத்தார். மேக்பத் 20 ஆண்டுகள் நடக்கிற நாடகம். அதை போலத்தான் அவருடைய ஆண்டனி கிளியோபெட்ராவும் வெகு நாட்கள் நடக்கப்படுகிற ஒரு நாடகம். இப்படி அந்த கோட்பாடை உடைத்தார், உடைத்தும் வென்றார். அவருக்கு முன் அதை உடைத்து வென்றவர் கிறிஸ்டோபர் மார்லோ என்பவர். அவரைத்தான் தன்னுடைய போட்டி கவிஞர் என்று ஷேக்ஸ்பியரே கூறுகிறார். ஷேக்ஸ்பியரே கிறிஸ்டோபர் மார்லோவைத்தான் மேற்கோள் காட்டுகிறார். முதல் பார்வையிலேயே காதல் என்பதை கிறிஸ்டோபர் மார்லோ தான் பயன்படுத்துகிறார். அந்த கிறிஸ்டோபர் மார்லோ 29 வயதிலேயே இறந்து போய்விட்டார். ஒருவேளை கிறிஸ்டோபர் மார்லோ 52 வயது வரை ஷேக்ஸ்பியர் வாழ்ந்த காலத்திற்கு வாழ்ந்திருந்தால், ஷேக்ஸ்பியர் 29 ஆண்டில் முடிந்திருந்தால் இன்று ஆங்கில இலக்கியத்தின் போக்கே மாறியிருக்கும். இன்று நாம் திருவள்ளுவரும் மார்லோவும் என்று பேசிக் கொண்டிருப்போம். இதுவும் ஊழ்வினைதான். எனவே அந்த திருவள்ளுவர் எப்படி பொருளிலே கிளர்ச்சி செய்தாரோ அதை போல வடிவமைப்பிலே கிளர்ச்சி செய்தால் நேர அமைதியை இவர் மீறினார். அடுத்தது இட அமைதி. ஒரே இடத்தில் நடப்பதைப் போலத்தான் ஒரு நாடகத்தை எடுக்க வேண்டும். ஆனால் ஷேக்ஸ்பியர் ஒரு காட்சி ஸ்காட்லாந்தில், இன்னொரு காட்சி வேறொரு நாட்டில் நடக்கிற மாதிரி. உதாரணமாக ஆண்டனி அண்ட் கிளியோபெட்ராவில் ஒரு காட்சி எகிப்தில் நடக்கும், இன்னொரு காட்சி அங்கே ரோமிலே நடக்கும். அப்படி எழுதினார். அதையும் உடைத்தார், வென்றார். மூன்றாவதாக முக்கியமானது என்னவென்றால் கருத்து அமைதி. ஒன்று துன்பியல் நாடகமாக இருக்க வேண்டும், அல்லது இன்பயியல் நாடகமாக இருக்க வேண்டும். ஆனால் ஷேக்ஸ்பியர் இரண்டையும் கலந்து எழுதினார். ஒரு துன்பியல் நாடகத்திற்கு நடுவிலேயே ஒரு நகைச்சுவை ஒன்று வரும், அற்புதமான ஒரு நகைச்சுவை வந்துவிடும். உதாரணமாக மேக்பத் அவனுக்கு போட்டியாளனாக இருக்கிற பேங்கோ என்பவனை கொல்லச் சொல்வான். அந்த கொலையாளி கொன்றுவிட்டு வருவான். எப்படி கொன்றாய் என்று கேட்பான். கழுத்தை அறுத்து கொன்றேன் என்பான். அப்போது மேக்பத் கூறுகிறான், you are the best of the cutthroats என்று குறிப்பிடுகிறான். இப்படி நகைச்சுவையோடு இன்ப இயலையும் துன்ப இயலையும் கலந்து எழுதி முதல் முறையாக ஒரு புதிய பாணியை உருவாக்கியவர் ஷேக்ஸ்பியர் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இப்படி ஷேக்ஸ்பியர் தன்னுடைய எல்லா படைப்புகளிலும் புதுமை செய்தாலும் இருவருக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இருந்தது. திருவள்ளுவர் யாரை திருப்திப்படுத்தவும் எழுதவில்லை, யாருக்காகவும் எழுதவில்லை, யாரை புகழ்ந்தும் எழுதவில்லை. ஆனால் ஷேக்ஸ்பியர் வாழ்ந்தது காலம் என்னவென்றால் அது எலிசபெத் வாழ்ந்த காலம். எலிசபெத் ராணி கலைகளை நேசித்தவர். கலைகளின் பொற்காலம் என்று அழைக்கப்பட்ட காலம். ஒருவேளை ஷேக்ஸ்பியர் 50 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்திருந்தால் நாடக அரங்கங்களே கட்டப்பட்டிருக்காது. அப்போது ஷேக்ஸ்பியர் நாடகமே எழுத வேண்டிய அவசியமில்லை, எழுதியிருக்கவும் மாட்டார். 50 ஆண்டுகளுக்கு பிறகு பியூரிட்டன்ஸ் என்பவர்கள் வந்தார்கள். அவர்கள் நாடகத்தை எல்லாம் தடை செய்தார்கள். ஒருவேளை 50 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பிறந்திருந்தால் நிச்சயமாக அவர் நாடகங்களை எழுதியிருக்கவே முடியாது, ஷேக்ஸ்பியரை நாம் தெரிந்திருக்கவே முடியாது. எனவேதான் காலம் உற்பத்தி செய்த ஓர் ஆளுமை என்று நாம் ஷேக்ஸ்பியரை குறிப்பிட முடியும். அந்த ஷேக்ஸ்பியர் யாருக்கு என்ன பிடிக்கும் என்பதை பார்த்து நாடகத்தை எழுதினார். உதாரணமாக மேக்பத் என்பது ஜேம்ஸ் மன்னனுக்காக எழுதப்பட்டது. ஜேம்ஸ் மன்னன் ஸ்காட்லாந்தின் பூர்வீகமாக கொண்டவர். எனவே ஸ்காட்லாந்தை மையமாக வைத்து அதே நேரத்தில் ஜேம்ஸ் மன்னனுக்கு சூனியக்காரிகளை பிடிக்காது. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இங்கிலாந்தில் முகங்களெல்லாம் சுருக்கம் விழுந்திருந்தால் வயதான பெண்மணிகளை அவர்கள் சூனியக்காரிகள் என்று சொல்லி தேடி தேடி கொன்றார்கள். அவர்களுக்கு அவரை மகிழ்விப்பதற்காக சூனியக்காரிகளை மையமாக வைத்துத்தான் அந்த மேக்பத் என்கிற நாடகத்தை எழுதினார். அதை போல அவர் எலிசபெத் ராணிக்கு நான்காம் ஹென்றி நாடகத்திலே வருகிற ஃபால்ஸ்டாஃப் என்கிற ஒரு நகைச்சுவை பாத்திரம் மிகவும் பிடித்தது என்பதற்காக மெர்ரி வைஃப்ஸ் ஆஃப் வின்சர் என்கிற அந்த நாடகத்தை அவரை மகிழ்விப்பதற்காக எழுதினார். எலிசபெத் ராணியினுடைய அந்தப்புறத்திலே மருத்துவராக இருந்தவர் ரொட்ரிகோ லோபஸ் என்பவர். அவர் ஒரு யூதர். அவர் எலிசபெத் ராணியை கொல்வதற்காக விஷம் வைத்தார் என்கிற வதந்தியின் காரணமாக, உண்மையா என்று சரியாக தெரியவில்லை, அப்படி கிளம்பிய புரளியின் காரணமாக 1594ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்.
உடனே இங்கிலாந்து நாடு முழுவதும் யூதர்கள் மீது ஒரு வெறுப்பு கிளம்பியது. அந்த நேரத்தில் Christopher Marlowe Jew of Malta என்கிற அந்த நாடகத்தை எழுதினார். ஷேக்ஸ்பியரும் ஷைலாக் என்கிற யூதரை படித்து வெனிஸ் நகரத்து வியாபாரி என்கிற அந்த நாடகத்தை படித்தார். இப்படி ஷேக்ஸ்பியர் தன்னுடைய நாடகங்களை ஆள்பவர்களுக்காக வடிவமைத்த போது திருவள்ளுவர் காலம் முழுவதும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒன்றை யாருக்காகவும் பேதம் பார்க்காமல் எழுதினார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவள்ளுவரும் எல்லா இலக்கியங்களிலும் மேற்கோள் காட்டப்படுகிற ஒருவர். திருவள்ளுவருக்கு பிறகு அவர் பயன்படுத்த வரிகளை சிலப்பதிகாரத்தில் பார்க்கலாம், கம்பராமாயணத்தில் பார்க்கலாம், பல்வேறு நூல்களில் அவருடைய பதங்கள் அப்படியே பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ஏன் சங்ககாலம் என்று சொல்கிற புறநானூற்றில் கூட 34வது பாடலில் என்னொன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை சென்னை செய்நன்றி கொன்ற மகற்கு என்கிற பாடல் செய்தி கொன்றோர்க்கு உய்தி இல்லை என்று அகம்பகன்ற ஆயிடை கணவன் அறம்பகன்ற ஆயிடை கணவன் என்கிற பாடல் இடம்பெற்றிருக்கிறது. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், மூன்றே மூன்று பகுதிகளில் ஒற்றை நூலிலே உலகத்தை கட்டி போட்டவர் திருவள்ளுவர். 37 நாடகங்கள், 2 நீள கவிதைகள், 154 சானட்கள் மூலம் இந்த உலகத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஷேக்ஸ்பியர். நான் இப்போது ஷேக்ஸ்பியரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். உலகத்தின் எந்த மூலையிலாவது இப்போது கூட ஷேக்ஸ்பியரின் ஏதாவது ஒரு நாடகம் நடிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அது ஜூலியஸ் சீசராக இருக்கலாம், மேக்பத்தாக இருக்கலாம், ஹேம்லெட்டாக இருக்கலாம், ஐந்தாம் ஹென்ரியாக இருக்கலாம், அல்லது டெம்பஸ்டாக இருக்கலாம். ஏதேனும் ஒன்று நடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். இந்த ஷேக்ஸ்பியரையும் திருவள்ளுவரையும் ஒப்பிடும்போது நாம் 5 கூறுகளில் அவர்களை ஒப்பிடலாம். முதலாவதாக வாழ்க்கை உடன்பாட்டு கோட்பாடு, இரண்டாவதாக மனிதத்தன்மை, மூன்றாவதாக மேலாண் கருத்துகள், நான்காவதாக தகவல் பரிமாற்றத்தில் உச்சத்தை அடைந்தவர்கள், ஐந்தாவது தகவல் பரிமாற்ற கருத்துக்களை பரிமாறியவர்கள் என்கின்ற இந்த 5 கூறுகளில் நாம் அவர்களை அலசலாம். ஆல்பர்ட் ஸ்வைட்சர் என்கிற நோபல் பரிசு பெற்ற ஒரு ஞானி, அவர் திருவள்ளுவரை பற்றி சொல்லுகிற போது, நான் உலக இலக்கியங்களில் இவ்வளவு அழகாக பொன்மொழிகளை கொண்ட ஒரு நூலை காணவே இல்லை என்று சொன்னார். அவர் திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள் வாழ்க்கையை மறுதளிப்பவையாக இருந்தன. வாழ்க்கை மாயை, வியர்த்தம், வாழ்வது வீண், தேவையில்லை, மரணம்தான் நிலையானது, மூச்சு போய்விடும், இந்த உடல் மாயை என்றெல்லாம் சொல்லிய போது திருவள்ளுவர் வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரியது என்று சொன்னார். அவர் இந்த வாழ்க்கையை நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால், அதனால்தான் வறுமையின் இன்னாதது யாதனின், அதுதான் உண்மை. எது வறுமையோ அதை காட்டிலும் கூட இன்மையின் இன்னாதது யாதனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்று குறிப்பிட்டார். அப்படி திருவள்ளுவர் வாழ்க்கையை கொண்டாடியவராக இருந்தார். ஷேக்ஸ்பியரும் வாழ்க்கையை கொண்டாடியவராக இருந்தார். அதிலே திருவள்ளுவர் வாழ்க்கையின் கொண்டாட்டம் என்பது நாம் மட்டுமே இன்பமாக இருப்பதில்லை. இன்பம் வேறு, மகிழ்ச்சி வேறு. நாம் மட்டுமே அனுபவிப்பது இன்பம். அனைவருக்கும் கொடுத்து அனைவருக்கும் பகிர்ந்தளித்து நாம் அதை பார்த்து மகிழ்வதுதான் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியைத்தான் அவர் சொன்னார். அதனால்தான் அவர் சொன்னார், அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று குறிப்பிட்டார். இந்த அறிவு இருக்கிறதே, இந்த அறிவினால் என்ன பயன்? அடுத்தவர்கள் வலியை பார்த்து என்னுடைய வலியைப் போல இருக்கிறதே என்று நான் காயப்படுவதுதான் உண்மையான அறிவுக்கான பயன் என்று குறிப்பிடுகிறார். இதைத்தான் பரிவு என்று நாம் சொல்கிறோம். அந்த பரிவு ஏற்படுவதற்கு நம்முடைய உள்ளம் பக்குவப்பட்டதாக இருக்க வேண்டும். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு முறை படகிலே சென்றபோது கரையிலே ஒருவரை போட்டு 4 பேர் அடித்து கொண்டிருந்தார்கள். அவர் கதறினாராம். பரமஹம்சர் கதறினார். என்ன என்று கேட்டதற்கு என் முதுகை பார் என்றார்கள். முதுகிலே காயங்கள் இருந்தன என்று. அங்கே அடிபடுகிற போது இவருக்கு காயம் பட்டது என்று ஒரு கதை உண்டு. இதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், கரோலினஸ் என்கிற ஒரு பாத்திரத்தை ஷேக்ஸ்பியர் படிக்கிறார். அந்த கரோலினஸ் அவன் தன்னை பற்றி மட்டுமே உயர்வாக நினைப்பவன், மற்றவர்களையெல்லாம் துச்சமாக நினைப்பவன். அவன் தான் பெற்ற வெற்றிகளையும் தன்னுடைய வீரத்தையுமே எப்போதும் நினைத்து கொண்டு இருமாப்பிலே இருப்பவன், ஆணவத்திலே இருப்பவன், மமதையிலே இருப்பவன். அப்படிப்பட்டவன். அவன் எவ்வளவு குரூரமானவன் என்பதை ஷேக்ஸ்பியர் சித்தரிக்கிறார். சின்ன வயதிலேயே அவன் பட்டாம்பூச்சிகளை பிடிப்பான், மறுபடியும் விடுவான், மறுபடியும் பிடிப்பான், மறுபடியும் விடுவான், கொல்லுவான். அழகான பட்டாம்பூச்சிகளை துன்புறுத்துகிற இவன் எப்படி இருப்பான் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று ஒரு வசனம். உண்மையிலே பாருங்கள், பட்டாம்பூச்சிகளை போய் யாருக்காவது தொல்லை தருவதற்கு ஆசை வருமா? அவை பறக்கின்ற பூக்களாக என் கண்ணுக்கு தெரிகின்றன. அவை போய் மரக்கிளைகளிலே உட்காருவதை பார்த்து அற்புதமான ஒரு ஜென் கவிதை உண்டு. உதிர்ந்த பூ மீண்டும் கிளையில் ஒட்டுக்கொண்டது, ஓ வண்ணத்து பூச்சி என்பது. அப்படி அழகான அந்த வண்ணத்து பூச்சிகளை ஒருவன் குரூரமாக பார்க்கிறான் என்றால் அவன் எப்படி இருப்பான் என்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். அது மட்டுமல்ல, உலகத்திலே ஒருவர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு காமொருவர் கற்றறிந்தார் என்பதுதான் அவர் கூறுவது.
மற்றவர்களுடைய இன்பத்தில் தான் நம்முடைய இன்பம் இருக்கிறது. நீங்கள் 4 பேருக்கு பசியார சாப்பாடு போட்டால் உங்களுக்கு பசி ஆறிவிடும். அதனால்தான் பெண்கள் விருந்தினர்கள் வருகிற போது சமைக்கிற போதே திருப்தி ஆகிவிடுவார்கள், பசிக்கவே அவர்களுக்கு பசிக்காது. இதை பாரதிதாசன் சொல்லுகிறார், இட்டுப்பார் உண்டவர்கள் இன்புற்றிருக்கையிலே தொட்டுப்பார் உன் நெஞ்சை தோன்றும் இன்பம் என்று குறிப்பிடுகிறார். அப்படி தாம் இன்புறுவது உலகின்புறக் கண்டு. ஆனால் ஷேக்ஸ்பியர் இதை பற்றி குறிப்பிடுகிற போது அவருடைய பாத்திரங்களை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஷேக்ஸ்பியர் பெயரில் என்ன இருக்கிறது? ரோஜா என்கிற ஒன்றை நீங்கள் ரோஜா என்று அழைத்தாலும் அது மணக்கிறது, வேறு பெயரில் அழைத்தாலும் அது வாசனை வீசவே செய்கிறது என்று ரோமியோ ஜூலியட் நாடகத்தில் குறிப்பிடுகிறார். ஆனால் அவர் பாத்திரங்களை எல்லாம் பார்த்து பார்த்து பெயர் வைத்திருக்கிறார். உதாரணமாக அவருடைய அந்த ரோமியோ ஜூலியட்டிலே ஒருவன் நல்லவனாக வருவான். அவன் பெயர் பென் வாலியோ. பென் என்றால் நல்லது என்ற அர்த்தம். பென்னிலிருந்து தான் பெனிஃபிட், பெனடிக்ட், பெனிவலன்ஸ், பெனிடிக்ஷன் ஆகிய அனைத்தும் வருகின்றது. அந்த பென் வாலியா என்கிற பாத்திரம் நல்லது செய்கிற ஒரு பாத்திரம். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய அந்த 12th night என்கிற அந்த நாடகத்தில் மேல்வாலியோ என்கிற ஒரு நாடகம். மேல் என்றால் கெட்டது என்ற அர்த்தம். MAL, MALE அல்ல. அப்படி
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.